அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா வ பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஷ்ரஃபில் ஹல்கில்லா முஹம்மது அப்துல்லா காத்திம் நபியுல்லா வ அலா ஆலிஹி வ ஸஹபிஹி அஜ்மைன். அம்மா பாத். وقد قال الله سبحانه وتعالى وفي فرقان المجيد: أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وأتموا الحج والعمرة لله. قال رسول الله صلى الله عليه وسلم: خذوا عني مناسككم. கண்ணியமிக்கவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன் ஷரீஃபில் சொல்கின்றான், ஹஜ்ஜையும் உம்ராவையும் அல்லாஹு தாலாவுக்காக வேண்டி நிறைவேற்றுங்கள். அல்லாஹு தாலாவுக்காக வேண்டி ஹஜ்ஜை உம்ரா எப்படி செய்வது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹுது அன்னி மனாசிக்கக்கும், நான் எப்படி ஹஜ்ஜு உம்ரா அவங்க செய்து காமித்தேனோ அந்த முறைப்படி நீங்கள் ஹஜ்ஜு செய்யுங்க, உம்ரா செய்யுங்க என்று ரசூலா சொன்னாங்க. இப்போ ரசூலா எப்படி நமக்கு ஹஜ்ஜு செஞ்சு காமித்தார்களோ, உம்ரா செய்து காமித்தார்களோ, அப்படி உம்ரா ஹஜ்ஜு செய்தால்தான் அது இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்படும் என்று சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன் ஷரீஃபில் சொல்கின்றான், லக்கது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹசனா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களில் தான் உங்களுக்கு முன்மாதிரி இருக்குது. ரசூலாவுடைய வாழ்க்கை தான், அவர் சொல் செயல் தான் நமக்கு முன்மாதிரி. ஆகையால ரசூலுல்லாவை தான் நம்ம பின்பற்றணும் தவிர அவர் அல்லாத மற்றவர்களை நாம் பின்பற்றக்கூடாது. மற்றவர் அப்படி செய்கிறாங்க, இப்படி செய்கிறாங்க, ஹஜ்ஜி இப்படி செய்கிறாங்க, உம்ரா அப்படி செய்கிறாங்க, அதை நம்ம பார்க்கக்கூடாது. மற்றவங்க செய்கிறது ரசூலுல்லாஹ் செஞ்ச மாதிரி இருந்தால் நம்ம செய்யலாம். ஆனால் அது இல்லாமல் வேறு அவங்க இஷ்டத்துக்கு செஞ்சால் அதை நான் பின்பற்றக்கூடாது. கண்ணியமானவர்களே, சில சகோதரர்கள் நம்மிடத்தில் கேள்வி கேட்டார்கள், ஹஜ்ஜி உம்ரா இறந்து போனவர்களுக்கும் உயிரா உள்ளவருக்கும் செய்யலாமா? இறந்து போனவர்கள் பல பேர்கள், ஒன்றை விட அதிகமாக இருக்கின்றார்கள். அவர்கள் எல்லோருக்கும் சேர்ந்து உம்ராவோ ஒரு உம்ராவோ அல்லது ஒரு ஹஜ்ஜியோ செய்யலாமா என்று கேட்டாங்க. ஹஜ்ஜி உம்ரா செய்யணும்னு சொன்னால் மற்றவங்களும் செய்கிறதா இருந்தால் அவங்க இறந்து போனவர்களாக தான் இருக்கணும். இறந்து போனவர்களுக்கு தான் ஹஜ்ஜி உம்ரா செய்ய முடியும். அதே நேரத்தில் உயிராக உள்ளவங்களுக்கு செய்யணும்னு சொன்னால் அதுக்கு சில கண்டிஷன் இருக்குது. கடும் நோய்வாய்ப்பட்டு இருக்காங்க, அந்த நோய் அவங்களுக்கு எப்பவுமே தீராது, இதே நிலை தான் அவங்களுக்கு, அவங்க நோயிலும் சுகமாகுவாங்க என்ற நம்பிக்கை நமக்கு இல்லை, இதே நிலையில் தான் அவங்கள மரணத்தை தழுவுவாங்க என்ற நிலையில் உள்ளவர்களுக்கு நாம் ஹஜ் உம்ரா செய்யலாம்.
அதே போல் ரொம்ப வயசாயிடுச்சு, ரொம்ப வயது தள்ளாத வயதில் இருக்காங்க, மக்கா வரையிலும் போயிட்டு வருவதற்குண்டான சக்திகள் ஆற்றல்கள் அவங்களோட உடம்புல இல்லை. இப்படிப்பட்டவங்களுக்கும் ஹஜ் உம்ரா நம்ம செய்யலாம். ஆனால் இறந்து போனவர்களாக இருந்தாலும் சரி, இப்படிப்பட்ட நிலையில் உயிராக உள்ளவர்களாக இருந்தாலும் சரி, பல பேருக்கு சேர்ந்து ஒரு உம்ராவையோ பல பேருக்கு சேர்ந்து ஒரு ஹஜ்ஜையோ நம்ம செய்ய முடியாது. ஒரு ஆளுக்கு ஒரு உம்ரா, ஒரு ஆளுக்கு ஒரு ஹஜ்ஜை தான் செய்ய முடியும். ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். இறந்து போனவர்கள் பல பேர்களுக்கு இருக்காங்க. அந்த பல பேருக்கு உம்ரா செய்வதற்கு அளவுக்கோ ஹஜ்ஜி செய்கிற அளவுக்கோ வசதி வாய்ப்புலாம் நமக்கு இல்லை. அடிக்கடி நம்ம மக்கா போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புலாம் கிடையாது. பொருளாலும் உடலாலும் வசதி வாய்ப்பு இல்லைன்னு சொன்னால் நம்ம என்ன செய்யலாம் சொன்னால் அதுக்கு ஒரு வழி இருக்குது. என்ன சொன்னால், முதலாக மற்ற இறந்து போனவர்களுக்காக மற்றவங்களுக்காக ஹஜ் உம்ரா செய்ய விரும்பக்கூடியவர்கள் என்ன செய்யணும் சொன்னால், முதலாக அவங்களோட கடை முதல் முடிச்சிருக்கணும். வாழ்நாளில் ஒரு ஹஜ்ஜி செய்கிறது ஃபரல், அந்த ஃபரல் அவர் முடிச்சிருக்கணும். வாழ்நாளில் ஒரு உம்ரா செய்கிறது வாஜிப், அந்த வாஜிபையும் அவருக்கு முடிச்சிருக்கணும். வாழ்நாளில் ஒரு ஹஜ்ஜி உம்ராவை ஒரு உம்ரா செஞ்சுட்டு அதுக்கு பின்னால் எத்தனை ஹஜ்ஜி உம்ரா செஞ்சாலும் அது நஃபிலான ஹஜ்ஜாக தான், நஃபிலா உம்ரா தான் இருக்கும். ஆகையால் நஃபிலான ஹஜ்ஜி உம்ராவை மற்றவங்களுக்கு செய்யலாம். எப்படி செய்யலாம்னு சொன்னால், இறந்து போனவர்கள் ஒன்றை விட அதிகமாக இருப்பார்களானால் அவர்களுக்கு எப்படி செய்கிறது? உயிராக உள்ளவர்கள் ஒன்றை விட அதிகமாக இருக்காங்க சொன்னால், உடல் ஆரோக்கியமாக இருக்காங்க, சௌகரியமாக இருக்காங்க, ஆனால் அவங்க பொருளாதார வசதி கிடையாது, மக்காவுக்கு வந்துட்டு போகிற அளவுக்கு ஹஜ்ஜி செய்வதற்கோ உம்ரா செய்வதற்கோ எனக்கு அவங்க வாய்ப்பு கிடைக்காது. அப்படி சூழ்நிலை உள்ளவர்கள். அடுத்து நாம ஹஜ்ஜிக்கு உம்ராக்கு வந்தாலும் அடுத்தடுத்து நம்மளால் எல்லார்களுக்கும் தனித்தனியாக இறந்து போனவங்களுக்கு பல பேர் இருக்காங்க. ஒருத்த ஒருத்தவங்க தனித்தனியாக ஹஜ்ஜியோ உம்ராவோ செய்யக்கூடிய அந்த அளவுக்கு வசதி வாய்ப்பு இல்லை என்ற நிலையில உள்ளவங்க நம்ம என்ன செய்யலாம் சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக நமக்கு வழி காட்டியிருக்காங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹஜ்ஜி பெருநாள் அன்றைக்கு குர்பானி கொடுக்கும் போது எப்போவுமே 2 ஆடு குர்பானி கொடுப்பாங்க. ஒரு ஆடு தங்களுக்கும் தங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு, அதாவது குர்பானி கொடுக்கும் போது அவங்களுக்காக தான் கொடுப்பாங்க. குர்பானி கொடு சுன்னத்து மக்கதா, இன்னும் சொன்னால் வாஜிபாகும். ஒரு குர்பானி கொடுக்கிறது ஒரு ஆடாக இருக்கிறது. அடுத்து இன்னொரு ஆடு இருக்கிறது, அது நஃபீலாகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி செஞ்சுவாங்க, 2 ஆடு இருப்பாங்க. வருட வருடம் 2 ஆடு ரசூலுல்லாஹ் இருப்பாங்க. அதில் ஒரு ஆட்டுடைய நன்மையை தங்களுக்கும் தன் குடும்பத்து உள்ளவர்களுக்காகவும் நியத்து வச்சுக்குவாங்க. இன்னொரு ஆடை இருப்பாங்க. அந்த ஆடை யாருக்கும் கேட்ட சொல்லுவாங்க, என் உம்மத்திற்காக இந்த நன்மையை நான் சேர்க்கிறேன் என்று ரசூலா சொல்லுவாங்க. தெரியுதா? அப்போ ஆடு ரெண்டையும் அறுத்தது யாருக்கு? ரசூலாவுக்காக வேண்டிதான். ஆனால் அதோட நன்மையை மட்டும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்றவங்களுக்கு, உயிராக உள்ளவங்களுக்கு, இறந்து போன எல்லோர்களுக்கும் ரசூலா உம்மத்துன்னு சொன்னால் என்னாச்சு?
உயிரா உள்ளவங்க மட்டும் சொல்ல, இறந்து போனவர்கள், உயிரா உள்ளவர்கள், கியாமத்து நாள் வரை வரக்கூடிய அத்தனை ரசூலாவுடைய உம்மத்து அத்தனை பேருக்கும் அந்த ஒரு ஆட்டுடைய நன்மை ரசூலா சேர்ப்பாங்க. அதே மாதிரி நம்ம என்ன செய்யலாம் சொன்னால், பல இறந்து போனவர்கள் ஒன்றை விட அதிகமாக இருப்பார்கள் ஆனால், உயிரா உள்ளவர்கள் ஒன்றை விட அதிகமாக இருப்பார்கள் ஆனால், அவர்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு ஹஜ்ஜோ ஒரு உம்ராவோ செய்கின்ற அளவுக்கு நமக்கு வசதி வாய்ப்பு இல்லை, மக்காவுக்கு போயிட்டு வந்த அளவுக்கு வாய்ப்பு கிடைக்காது என்ற சூழ்நிலை உள்ளவங்க என்ன செய்யலாம் சொன்னால், முதலாக அவர்களுக்கு கடமையான அந்த ஹஜ்ஜையை முடித்து விட்டு, முதலாக அவர்களுக்கு கடமையான அந்த உம்ராவை முடித்து விட்டு, அடுத்து நஃபிலான உம்ரா ஒன்று செய்யும் போது அந்த உம்ரா அவர்களுக்காக நியத்து வச்சுக்கணும். யார்? நமக்காக நியத்து வச்சுக்கணும். நம்ம இஹ்ராம் கட்டும்போது நமக்காக நியத்து வச்சு, ஏன்னா அந்த உம்ரா மூலமாக கிடைக்கக்கூடிய சவாபு நன்மை இருக்கு இல்லையா, அது இறந்து போனவர்கள் பல பேருக்கும் உயிரா உள்ள பல பேருக்கும் அந்த நன்மை நாம சேர்க்க முடியும். அல்லாஹ் இடத்தில் இப்படி துவா செய்யலாம். யா அல்லாஹ், நான் இந்த நஃபிலான இந்த உம்ராவுடைய சவாபை நான் என் குடும்பத்தில் இறந்து போனவர்கள் எத்தனை பேர் இருக்கின்றார்களோ அவர்களுக்கும், என் குடும்பத்திலே உயிரா உள்ளவர்கள் எத்தனை பேர் இருக்கின்றார்களோ, உம்ராவுக்கோ ஹஜ்ஜுக்கோ வரக்கூடிய சூழ்நிலை இல்லாதவர்கள் அத்தனை பேருக்கு இந்த நன்மை நான் சேர்த்து வைக்கிறேன் என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா நன்மையை சேர்த்து வைப்பான். இதே மாதிரி சொன்னால் நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வாறு ஒரு ஆடை தங்களுக்கும் தன் குடும்பத்திற்காக வேண்டி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரெண்டு ஆடு அறுத்து ஒரு ஆட்டை எப்படி தங்களுக்கும் தங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் நன்மையை சேர்த்தார்களோ, இன்னொரு ஆட்டை அறுத்து இந்த ஆடை என்னுடைய உம்மத்துக்கான நன்மை சேர்க்கிறேன்னு சொன்னாங்களோ, அதே மாதிரி செய்வதற்கு வாய்ப்பு உண்டு. ஆனாலும் கூட இறந்து போனவர்கள் அத்தனை பேரும் சேர்த்து அந்த அவருடைய நியத்தில் உம்ரா செய்வது கூடாது. இறந்து போனவர்கள் தனித்தனியாக உம்ரா செய்யணும்னு சொன்னால் ஒவ்வொரு ஆளுக்கு தனித்தனியாக தான் செய்யணும் தவிர எல்லோருக்கும் சேர்த்து உம்ரா செய்ய முடியாது. ஆனாலும் கூட நமக்கு அந்த உம்ரா நியத்து வைக்கும்போது நமக்காக நியத்து வச்சுட்டு நமக்காக உம்ரா செஞ்சுட்டு அந்த நஃபிலான உம்ராவுடைய சவாபை உயிரா உள்ளவர்கள் இறந்து போனவர்கள் அவர்கள் 100 தாண்டி இருந்தாலும் கூட அவர்களுக்கு அந்த நன்மையை சேர்த்து வைக்க முடியும் என்பதற்கு ஆதாரம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு குர்பானி கொடுத்து அந்த குர்பானுடைய நன்மையை உம்மத்திற்கும் தன் குடும்பத்திற்கு சேர்த்ததை போல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம அனைவர்களுக்கும் மௌத்துக்கு முன்னால் அல்லாஹுடைய இறையில்லம் காபத்துல்லாவை சந்தித்து ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய பாக்கியத்தையும், மௌத்துக்கு முன்னால் இறைவனால் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்தருள்வானாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவில் பார்க்கக்கூடிய பாக்கியத்தை மௌத்துக்கு முன்னால் அல்லாஹ் நமக்கு தந்தருள்வானாக. நாம் இறக்குகின்ற நேரத்திலே கலிமா தௌஹீதை நாவில மொழிந்தவர்களாக கண்களிலே நாம் தங்கக்கூடிய இடமாகிய சொர்க்கத்திலே ஜன்னத்தில் ஃபிர்தோஸிலே மாளிகை கண்களில் காட்டி அல்லாஹ் அந்த சந்தோஷத்தில் நாம் இருக்கின்ற போது நம்முடைய உயிர் அல்லாஹ் தஆலா நாவிலே கலிமாவை மொழிந்த வண்ணமாக அல்லாஹ் கைப்பற்றிக் கொள்வானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் அடங்கக்கூடிய அடக்க ஸ்தலத்தை ஜன்னத்துல் மதீனா முனவ்வராவிலே 10,000 சொத்து சஹாபாக்கள் அடங்கியிருக்கக்கூடிய ஜன்னத்துல் பக்கியிலே அவரோடு சேர்ந்து அடங்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்துருவானாக. கியாமத்து நாளில் அல்லாஹ் தஆலா எழுப்பும் போது ஜன்னத்துல் பக்கியிலேருந்து 10,000 சொத்து சஹாபாக்கள் எழுந்திருக்கக்கூடிய பாக்கியத்தையும் அவரோடு சொர்க்கத்தில் செல்லக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்துருவானாக.
ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா வ பரக்காத்துஹு.